திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
டும் பரிவேல் அரணி சேவலன பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
தேடும் கயமாமுகனை செருவில் கடும் மணியானை சகோதரனே.
இன்னைக்கு கிருத்திகை நன்னாள். அனைவரும் முருகப்பெருமானுடைய வழிபாடு பண்ணுங்க. வேல் இருக்கிறவங்க வேலுக்கு பூஜை பண்ணுங்க. இதை நான் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லணும்னுட்டு கஷ்டமாக இருக்குது, சும்மா இவங்க இதையே சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் நான் ஒரு சில நேரம்லாம் சொல்கிறதில்ல. இன்னைக்கு மாசி கிருத்திகை, அருமையாக அனைவரும் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. இருந்த முருகப்பெருமானை நினச்சி ஒரு டம்ளர் தண்ணி மொண்டு வச்சு, முருகா எனக்கு இன்னைக்கு இதுதான் கிடச்சிது, அதை உன்னை நினச்சி நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் ஒரு ஊதுவத்தி ஏற்றி வைங்க. இல்லைன்னா ஒரு கற்பூரம் காட்டுங்க, ஒரு பூ பூ வச்சு வழிபாடு பண்ணுங்க. எல்லாம் இருக்குதுன்னு சொல்கிறவங்க வேலுக்கு பூஜை பண்ணுங்க. பால் பஞ்சாமிர்தம் இப்படியெல்லாம் பண்ண முடியலனாலும் வெறும் பாலாவது பண்ணுங்க. அந்த பாலை தனியாக ஒரு தட்டு வச்சு பண்ணி அந்த பாலை குடிங்க. அந்த எல்லா அபிஷேக பொருளெல்லாம் வீணடிக்காதீங்க. ஏன்னா பால் குடிக்கக்கூடியது, தேனும் குடிக்கக்கூடியது. அதையெல்லாம் வேல்லேருந்து சுத்தமாக வழித்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கின்னு அதையெல்லாம் அபிஷேகம்லாம் முடித்து ஆர்த்தி முடித்த உடனே குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாம் குடிக்கணும். மீதி சந்தனம் மஞ்சள் இதெல்லாம் ப பண்ணுற மற்ற இதுங்கெல்லாம் பண்ணலாம். என் கையில் எதுவும் இல்லை, வெறும் ஒரு அரை டம்ளர் பால் எடுத்து அபிஷேகம் பண்ணு. பாலையே அவ கல்கண்டோ சர்க்கரையோ போட்டு காய்ச்சி நல்லா சுருளை காய்ச்சி எடுத்து நைவேத்தியமாக வைங்க. வேற ஒன்றும் இல்லை, நம்மளுடைய அன்பு தான் அதில் கலந்துருக்கணும். நீங்கள் இதெல்லாம் கொண்டாந்து வைங்க, அப்போ தான் நான் உனக்கு அருள் பாலிப்பேன்னு சொல்கிறது கிடையாது. நாம் எப்படியெல்லாம் அவரை கொண்டாடுறோமோ அப்படியெல்லாம் நம்மளை கண்காணிக்கக்கூடியவர்னா, இவங்க இந்த பொண்ணுக்கு இப்படிலாம் இருக்குதே, இது ஏன் ஓயாமல் பார்க்குது, அந்த லெஜரை எடுங்க பார்க்கலாம், உங்களுக்கு அருள் பாலிக்கிற வே வேண்டியது எதனா இருக்குதான்னு நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா விதித்தது கண்ட அப்படியே தான் நடக்கும். ஆகையினால முருகப்பெருமானுடைய திருவருள் இருந்தால், எங்கள் வீட்டுக்காரருடைய நான் தான் சொல்லியிருக்கேன் இல்லையா, ஒரே ஒரு சின்ன அனுபவத்தை சொல்கிறேன்.
விதி உலகத்தில்
உன் ஜாதகத்தை தூக்கி போய் குப்பையில் போடுற அப்படின்ட்டாரு ஜோசியர்.
அவர் எழுதினவரே தான் சொல்றார்.
அப்புறம் நான் சொன்னேன், எழுதினவரே சொன்னார், ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அது எப்படி அது நடக்கும்? நான் இந்த ஒன்பது பேரையும் வணங்கி, எங்கள் அப்பா அம்மாவை வணங்கி, நான் கவர்மெண்ட் உத்தியோகம் வாங்காது. ஏன்னா எங்கள் மாமனார் இவர் லீனாக ஒல்லியாக இருப்பார், ரொம்ப திடகாத்திரம் கிடையாது. ஆகையினால எங்கள் வீட்டுக்காரி பிகாம் படிக்க வச்சார், இவனை நல்லா கொஞ்சம் வேலையில் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் நான் வரும் தனியும் வேலையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. என்ன பண்ணுறது, இந்த தச்ச வேலையும் நான் முடுக்கி தச்ச வேலை செய்ய நாங்கள் போய் கடை வச்சோம். அந்த கடை வச்சதுலேருந்து நான் போய் இறைவனுக்கும் தொண்டு செஞ்சுக்கின்னு எங்கள் தொழிலையும் பார்ப்போம். அப்படி இருந்து நான் வழிபாட்டை ஒரு நாளும் விட்டது கிடையாது, விரதங்களை ஒரு நாளும் விட்டது கிடையாது. விரதத்தின் மூலம் அருமையாக நம்ம தெய்வத்தை பிடிக்கலாம். அதுலேயும் இந்த திருப்புகழும் பாடினா இன்னும் எப்படி ரெட்டிப்பு மகிழ்ச்சி இல்லையா அவருக்கு. ஆகையினால இதையெல்லாம் பாடி வழிபாடு பண்ணுங்க. எங்கள் என்ன சொல்கிறது, முருகன் எனக்கு எப்போதெல்லாம் நான் நினச்ச போது எல்லாத்துக்குமே எனக்கு கை கொடுத்துருக்காரு. என் கணவருக்கு வேலை கிடச்சிது திருவண்ணாமலையில் இருக்கும்போதுன்னு சொன்னேன் இல்லைங்களா.
அது வேலைக்கு மிச்ச வேலை செய்துக்கிட்டு
அந்த அந்த மாதிரி அவர் வேலை செய்துக்கிட்டு இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வெள்ளம் வந்துடுச்சு. அன்றைக்கி அந்த புழல் ஏரியெல்லாம் திறந்து விட்டாங்க பாருங்கள். அன்றைக்கி எல்லாம் இவர் தேனாம்பேட்டையிலேருந்து வர முடியாத அளவுக்கு வெள்ளம் வந்துடுச்சு. தாம்பரம் பூரா எது பள்ளம் எது மேடுன்றது தெரியாத அளவுக்கு தண்ணி மிதக்குது. நானே இங்கேருந்து காலையில் பத்து மணிலேருந்து இவருக்கு ஃபோன் மேலே ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன்.
போனே கனெக்ஷன் இல்லை.
தெய்வத்தினுடைய கிருபையை நீங்கள் இங்கே பார்க்கணும். எங்கள் அப்பா எனக்கு அருள் பாலிச்சதை நான் விடாமல் இவருக்கு ஃபோன் பண்ணிக்கினே இருந்தால் கூட இருக்கிறவர் சொல்லிட்டார், ஏம்மா நீங்கள் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்கம்மா, எங்களுக்கு இங்கே டவரும் கிடைக்காது, சார்ஜும் தீர்ந்து போச்சுன்னா சார்ஜ் போடக்கூட வழி கிடையாதும்மா, நாங்கள் மழையில் நனைஞ்சிக்கின்னு எங்கே பள்ளம் மேடுன்னு தெரியாத அளவுக்கு போகிறோம் அப்படின்ட்டு.
இல்லை, ரெண்டு மணிக்கெல்லாம் வந்துட்டாங்க. ஆஃபீஸு கிளம்பிட்டாங்க.
என்னால் முடியல, அழுது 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 அண்ணாமலையாரே உண்ணாமலை அம்மா அண்ணாமலையப்பான்னுட்டு கத்தி கதறேன்.
அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துட்டேன். பல்லாவரம் வந்துட்டேன். தாமரத்தில் ஒரு வண்டி கூட கிடையாது.
தேவாரத்தை பாடி பாடி நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது.
வண்டி போகல.
அண்ணாமலையாரே என் புருஷனை நீங்கள் கூட்டின்னு வந்து விடணும், என் வீட்டில் கூட்டின்னு வந்து கல்லினோடு என்னை பூட்டின்ற பதிகத்தை பாடிக்கினே இருந்தோம். கா அவரு பத் எட் எட்டரை மணிக்கு ஃபோன் பண்ணுறார்.
எட்டரை மணிக்கு
இந்த மாதிரி பாருங்க, நான் இங்கே வேண்ட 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 எங்கள் அப்பன் அண்ணாமலையார் கார் அனுப்பிச்சிட்டார். திடீர்னு ஒருத்தர் கார் எட்டுன்னு வந்து நான் வந்து திருவண்ணாமலை போகிறேன், செங்கல்பட்டு போகிறவங்க ஏறுங்க அப்படின்னு இருக்கார்.
நான் திருவண்ணாமலை ஏறு
என் புருஷனும் கூட இருந்தவரும் ஏறி உக்காந்துன்னு இருக்காங்க.
தண்ணி அவ்வளோ
தண்ணி வெள்ளம் அப்படியே காரில் முழுகிற அளவுக்கு வெள்ளம் அப்படி போகிறாங்க. வந்து வண்டலூர் பிரிட்ஜில் வந்து நின்றுட்டாங்க.
அதுக்கு மேலே வண்டி போகாது.
அதுக்கு மேலே வண்டி போகாதுன்னுட்டாங்க.
பொழுது வெடிச்சாதான் வெள்ளம் குறைஞ்சாதான்.
நான் ஃபோன் பண்ணேன், இந்த மாதிரி வந்து நான் இங்கே நின்று இருந்தாம்மா இருக்கிறேன், இது மேலே தண்ணி வந்துன்னா என்ன பண்ண முடியாது. ராத்திரியெல்லாம் அழுது வேண்டி என் புருஷன் ஏழே முக்கால் மணிக்கு வந்து வித்யாசாகர் காலேஜ் ஆண்டை வந்து இறங்கினார். அங்கேருந்து நான் போய் டூ வீலர் எடுத்துன்னு போய் அவரை இட்டுட்டு வர போனேன். அப்போ நான் போய் சொன்னேன், ஏங்க நம்ம அண்ணாமலையாரே வந்து உங்களை கார் எடுத்துன்னு வந்து கூட்டின்னு வந்திருக்கா. ஆமாம்மா, என் கையில் காசு கூட இல்லை கொடுக்கறதுக்கு, ஏதோ இருந்ததை நாங்கள் கொடுத்தோம்.
இருந்தது இரநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்தேன்.
அவர் பணமே எதிர்பார்க்கலைங்க, அது தெய்வம் தானே.
வாங்க
நான் திருவண்ணாமலை தான் என் வீடு, இங்கே நான் போகிறேன், எங்கள் வீட்டுக்கு போகிறேன், உங்களை இட்டுன்னு போய் விட்டு போகிறேன்.
சங்கம் போகிறாரு.
என் கடவுளே வந்து எங்களுக்கு துணை செய்தாருன்றதை இதுலேருந்து தெரிஞ்சுக்கங்க. நான் இங்கே வழிபாடு பண்ண பண்ண இங்கே பா பாட பாட அருமையாக என் புருஷனை சேஃபாக கூட்டின்னு வந்து விட்டார். அதை சொல்லவே முடியல, அதை பாடவே முடியல என்னால்.
ரெண்டரை
அவ்வளோ ஒரு ஒவ்வொரு நிமிஷமும் வெள்ளம் இப்படி போகுது அப்படி போகுது, ஃபோன் பண்ணி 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 நான் சோர்ந்து போகிறேன்.
ஒன்றரைக்கு வந்தோம். மதியம் ஒன்றரைக்கு
என் பசங்களாக ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி அம்மா அழாதம்மான்னு. அழறதுக்கு இல்லை, என்னென்னா இவ்வளோ ஒரு இக்கட்டான நிலையில நான் காலையிலேயே ஆஃபீஸ் போவேணான்னு.
வேணாம் பையன்
இல்லை எனக்கு ஆஃபீஸ் லீவு கிடையாதும்மா, நான் போயிட்டு வந்துடுறேன்னு போனேன். போயிட்டு போய் அங்கே என்ன கொஞ்ச நேரம் கூட இல்லை, அங்கேருந்து கிளம்பி கிளம்பி வர முடியாத எல்லா இடத்துலையும் தாம்பரத்தில் லாட்ஜி எங்கன்னா தங்கிடுங்கன்னா அங்கே எந்த ரூமும் கிடைக்கல அப்படின்ட்டாங்க.
பல்லாவரத்தில் பல்லாவரம் மூழ்கி இருக்குது. தண்ணி கிடைக்கல எனக்கு.
அப்படியாக அந்த சூழலில் ஒரு மனுஷன் சாப்பிட அன்னம் தண்ணி ஆகாரம் இல்லாமல் எப்படியெல்லாம் இருப்பாங்கன்னு பாருங்க. அதுதான் சொல்கிறது, தெய்வம் மனுஷ ரூபமாக வந்து உதவும்ன்றது. நாம் இங்கே சொல்ல சொல்ல எங்கள் அப்பா அங்கே கார் அமுச்சு என் புருஷனை நல்ல வண்ணம் கூட்டின்னு வந்து சேர்த்தாரு. அதனால் நாம் தெய்வ வழிபாட்டை விடக்கூடாது. முருகப்பெருமானை வேண்ட வேண்ட அப்பா தங்க கட்டி புள்ள தங்கச்சங்கிலி அப்படின்னுட்டு ஒரு சொற்பொழிவில் அவர் ஃபேமஸானவர் சொல்லக்கூடாது, அவர் சொல்லுவார் எப்பவும். அது மாதிரி நம்ம முருகப்பெருமான் தங்கச்சங்கிலி, தங்க கட்டி என்ன பண்ணோம், எப் அது எப்போ அழித்து அதுக்கு மாற்றி வச்சு செய்து போடணும்.
தங்கச்சங்கிலி சிவபெருமான் தங்க கட்டி, சிவபெருமான் தங்க கட்டி,
சிவபெருமான் தங்க கட்டி. ஆகையினால அவ்வளோ சீக்கிரத்தில் நம்ம இது பண்ண முடியாது. ஆனால் முருகப்பெருமான் அப்படி கிடையாது. அவர் தங்கச்சங்கிலி வாங்கின உடனே நம்ம அணிவிச்சுக்கலாம்.
தங்கச்சங்கிலி உடனே
அந்த மாதிரி முருகப்பெருமானை அதுக்கு தான் போல முருகப்பெருமானை என்னை வணங்க சொல்லிட்டார்.
அது கொண்டு
முருகரையே வணங்கிட்டு இருந்தா அப்போ எனக்கு சொல்லலை. எங்கள் அப்பா கிட்ட போன உடனே எங்கள் அப்பா, அம்மா நீ முருகரை வணங்குமா அப்படின்ட்டார். ஏன்னா அந்த முருகரை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது, ஆனால் நான் முருக பக்தை தான், எனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னுட்டு சொன்னபோது எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து என்னுடைய கண்ணில் காமிச்சு இப்படியெல்லாம் இவங்கெல்லாம் வழிபாடு பண்ணியிருக்காங்க, இப்படியெல்லாம் இவங்க இருந்திருக்கிறாங்க அப்படின்னுட்டு சொல்லியிருக்கார். ஏன்னா நான் விரதம் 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 விரதத்துக்கு கடுமையான விரதம் இருப்பேன். பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன். காலையில் ஆறு மணிக்கு குளிச்சு முழுவி நான் விரதம் இருக்க ஆரம்பித்தேன்னா சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் ஒரு பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன். முருகப்பெருமான் மேலே அவ்வளோ ஒரு பக்தி சிரத்தையாக எங்கள் தெருவுக்கு சாமி வந்து போன பிறகு தான் நான் சாப்பிடுவேன். அது வரைக்கும் நான் சாப்பிட மாட்டேன். மௌன விரதமும் அப்படி தான். மௌன விரதம் களைய மாட்டேன். சாப்பாடு மௌன விரதம் இருக்கும்போது சாப்பாடும் சாப்பிட மாட்டேன். காப்பி டீ எங்கேயும் குடிக்க மாட்டேன். அந்த மாதிரி நம்ம விரதம் இருக்கிறது பெரிய கஷ்டம்னு நினைக்காதீங்க. நாம் இப்போ விரதம் இருக்குன்னா அதுக்கு தகுந்தபடி நம்ம எடுத்துன்னு போயிடணும். நாம் அடுத்தவங்க கொடுக்கறத விரதம் இருக்கிற நேரத்தில் சாப்பிடக்கூடாது. நாம் நம்மளுடைய விஷயம் சக்ஸஸ் ஆகணும்னா நாம் கடுமையாக இருக்கணும். அந்த நேரத்தில் சிரமேற்கொண்டு விரதத்தை கடைபிடிச்சி முருகப்பெருமானுடைய நினப்பில் இருந்தோம்னா எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இன்ன வரைக்கும் எனக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் என்னுடைய மென்மேலும் அனுபவங்களை நான் உங்களுக்கு உங்களோட பகிர்ந்துக்கிறேன். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
உங்களுக்கு அரோகரா.
அருணகிரிநாதர் அருளி செய்த அத்த வேட்கை, அத்த வேட்கை திருச்செங்கோடு தல திருப்புகழ்.
திருச்செங்கோடு
இந்த அத்த வேட்கை என்னன்னு பார்க்கலாம். இப்போ இந்த பாடலை சந்தத்தை பாடிட்டு சொல் விளக்கத்தோடு பார்ப்போம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
தத்த தாத்த தத்த தாத்த தத்த தாத்த தனதானா அத்த வேட்கை பற்றி நோக்கு அத்த தத்தை மார்க்கு தமராய் அன்பு அற்ற கூட்டத்தில் பராக்கு உற்று அச்சு தோல் பற்ற இயவோடும் சித்தமீட்டு பொய்த்த வாழ்க்கை சிக்கை நீக்கி திணிது ஆய சித்திரவாக்கு பெற்று வாழ்த்தி செச்சை சாத்த பெறுவேனோ. கொத்து நூற்று பத்து நாட்ட கொற்ற வேத்துக்கு அரசாய குக்கூட அத்த சர்ப்ப கோத்திர பொற்ப வேல்கை குமரேசா. தத்துவம் நாற்பத்து எட்டு நாற்பத்து எட்டும் ஏற்று திடம் மேவும் தக்க சாத்திர தக்க மார்க்க சத்திய வாக்கிய பெருமாளே சத்திய வாக்கிய பெருமாளே. பொருளின் மேல் மட்டும் ஆசை கொண்டு என் மீது விருப்பம் வைக்கும் அந்த கிளி போன்ற விலை மகளிருக்கு வேண்டியவனாய் அன்பு இல்லாத அவர்களின் கூட்டத்தில் மட்டும் என் கவனத்தை வைத்து உருவமைந்த அவர்கள் தோளை அணைக்க அலைபாயும் மனத்தை அவ்வழி நின்றும் திருப்பி பொய்யான வாழ்க்கை என்னும் நிலையில் சிக்கி கொண்டதை நீக்கி வன்மை வாய்ந்த அழகிய வாக்கை நான் அடைந்து உன் வெற்றி மாலையை அணிய பெறும் பாக்கியம் எனக்கு கிட்டுமோ?
அத்தை மார்க்கு சிக்கிக் கொண்டதை நீக்கி
நெருக்கமான நூறு மடங்கு பத்தாயிரம்
பத்தாயிரம் கண்கள் உடைய
கண்களை உடலில் உடைய வீர வேந்தனாகிய இந்திரனுக்கு அரசனாகிய கோழிக்கொடி ஏந்திய கையனே, பாம்பு மலை எனப்படும் திருச்செங்கோட்டு அழகனே, வேலாயுதத்தை ஏந்தும் திருக்கரத்தோனே, குமரேசனே, தொன்னூற்றாறு நாற்பத்தி எட்டு ப்ளஸ் நாற்பத்தி எட்டு தத்துவங்களையும் பொருந்தி திடமான தர்க்க சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட நீதி வழிகளில் உள்ள சத்தியமான சொற்களை பேசும் பெருமாளே.
பாம்பு தனித்தார்
பார்த்தீங்களா, நான் இப்படியெல்லாம் பெண்களுடைய மோகத்தில் இருக்கிறேன், நான் இப்படியே கெட்டு போயிடக்கூடாது. அன்பு இல்லாத அவர்களின் கூட்டத்தில் மட்டும் என் கவனத்தை வைத்து உரு அமைந்த அவர்கள் தோளை அணைக்க அலைபாயும் மனதை அவ்வழி நின்றும் திருப்பி பொய்யான வாழ்க்கை என்னும் நிலையில் சிக்கி கொண்டதை நீக்கி. யாரெல்லாம் கெட்ட வழியில் போகிறாங்களோ, இல்லை திருத்த முடியல, என் புருஷனை திருத்த முடியலன்னு சொல்கிறவங்கெல்லாம் இந்த பாடலை தினந்தோறும் பாடினீங்கன்னா நல்வழி. இதை சொல்கிறார் பாருங்க அதுலேயே, என்னுடைய மனசை அலப்பாய விடாமல் மாற்றி நல்வழிப்படுத்தி பொய்யான வாழ்க்கை என்னும் நிலையில் சிக்கி கொண்டதை நீக்கி வன்மை வாய்ந்த அழகிய வாக்கை நான் அடைந்து உன்னுடைய பாதமலர் எனக்கு கிடைக்காதா, உன்னுடைய வெற்றி மாலையை அணிய பெறும் பாக்கியம் எனக்கு கிட்டுமோ. இந்த வெற்றி மாலையை பற்றி சொல்லும்போது முருகர் பற்றி சொல்கிறாரு அழகா, உன்னுடைய மாலையை எனக்கு கொடு அப்படின்னு சொல்ற. நூறு மடங்கு பத்தாயிரம். அவருக்கு இந்திரனுக்கு அப்படி ஒரு உடம்பு பூரா கண்ணா, பத்தாயிரம் கண்களை உடலில் உடைய வீர வேந்தனாகிய இந்திரன்.
இதற்கு அரசனாகிய அரசனாகிய கோழி ஏந்தி
அவனுக்கு இவரு அரசன் ஆகிய கோழிக்கொடி ஏந்திய முருகப்பெருமான் அவர் தானே ஜெயிச்சு கொடுத்தாரு.
கையனே
இன்னும் அவர் வீரமாந்து என்ன பிரயோஜனம், ஒன்றும் இல்லையே. சிவபெருமானுடைய நெற்றி கண்லேருந்து அந்த பொறியிலேருந்து ஆறு பொறிகளில் முருகப்பெருமான் தோன்றினார். அவர் வந்து தான் அசுரர்களை அழித்து இவங்களுக்கு தேவேந்திர பட்டணத்தை வாங்கி கொடுத்தாரு. அப்படி இருக்கிற அவனுக்கே நீ அரசனானவனே முருகப்பெருமானே அப்படின்றாரு.
பத்தாயிரம் கண்ணு
அந்த திருச்செங்கோடு தலம், அந்த மலை பாம்பு வடிவத்தில் இருக்குமா.
பாம்பு
அந்த வடிவத்தில் இருக்கிறதுனால யாருக்கெல்லாம் ராகு தோஷம் ராகு தோஷம் அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை அப்படின்றவங்கெல்லாம் இந்த திருச்செங்கோட்டு தலத்தை ஏன்னா அப்பா இடபாகத்திலேயே இடம் கொடுத்துருப்பார்.
படம் திருச்செங்கோடு
அந்த திருச்செங் திருச்செங்கோட்டு முருகனை நம்ம வழிபாடு பண்ணோம்னா சீக்கிரமாக உங்களுடைய வாழ்க்கையில் எந்த தோஷங்கள் இருந்தாலும் நிவர்த்தி ஆகும். பாம்பு மலை எனப்படும் திருச்செங்கோட்டு அழகனே, வேலாயுதத்தை ஏந்தும் திருக்கரத்தோனே குமரேசனே.
திருக்கரத்தனே திருக்கரத்தனே குமரேசனே
தொண்ணூற்றாறு நாற்பத்தி எட்டு நாற்பத்தி எட்டு தொண்ணூத்தாறு இல்லையா போட்டிருக்கார் பாருங்க அது கணக்கு.
தொண்ணூத்தாறு தொண்ணூத்தாறு தத்துவங்கள்
தத்துவங்களையும் பொருந்தி திடமான தர்க்க சாஸ்திரத்தில் சொல்லப்படும் தக்க நீதி வழிகளில் உள்ள சத்தியமான சொற்களை பேசும் பெருமாளே, உண்மையை தவிர வேறொன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி உண்மையை மட்டுமே பேசக்கூடிய முருகப்பெருமான் அருமையான இந்த பாடலை கொடுத்துருக்காங்க.
தக்க நீதி பேசும் பெருமாளே.
இதை பாடி வழிபாடு பண்ணுங்க. இப்போ நாம் பாடலை படிப்போம்.
அத்த வேட்கை பற்றி நோக்கு அத்தத்தை மார்க்கு தமராய் அன்பு அற்ற கூட்டத்தில் பராக்கு உற்று அச்சு தோல் பற்ற இய ஓடும் சித்தம் மீட்டு பொய்த்த வாழ்க்கை சிக்கை நீக்கி திணிதாய சித்திரவாக்கு பெற்று வாழ்த்தி செச்சை சாத்து பெருவேணோ கொத்து நூற்று பத்து நாட்ட கொற்றவேத்து அரசாய குக்குடம் அத்த சர்ப்ப கோத்திர பொற்பவேல் கை குமரேசா. தத்துவம் நாற்பத்து எட்டு நாற்பத்து எட்டும் ஏற்று திடம் மேவும் தர்க்க சாத்திர தக்க மார்க்க சத்தியவாக்கிய பெருமாளே சத்தியவாக்கிய பெருமாளே. இந்த ராகமே அப்படிதான், தக்க தத்த அப்படின்றதுனால அந்த வார்த்தை அங்கங்கே நம்ம கட்டடிச்சாதான் நிற்க முடியும். ஆகையினால அந்த மாதிரி தான் பண்ணணும். தத்த தாத்த தத்த தாத்த தத்த தாத்த தனதானா அத்த வேட்கை பற்றி நோக்க தத்தை மார்க்கு தமராயன் பற்ற கூட்ட திற்பராக்கு ட்ரச்சு தோற்பற்றிய ஓடும் சித்த மீட்டு பொய்த்த வாழ்க்கை சிக்கை நீக்கி திணிதாய சித்திர வாக்கு பெற்று வாழ்த்தி செச்சை சாத்து பெறுவேனோ கொத்து நூற்று பத்து நாட்ட கொற்ற வேத்து கரசாய குக்கு டாத்த சர்ப்ப கோத்திர பொற்ப வேற்பை குமரேசா. தத்துவ நாற்பத் தெட்டு நாற்பத் தெட்டு மேற்று திடமேவும் திர்க்க சாத்திர தக்க மார்க்க சத்திய வாக்கிய பெருமாளே. பார்த்தீங்களா? அந்த மாதிரி அப்படி அப்படி ச நிறுத்தினாதான் நம்ம இந்த வாக்கியத்தை பாட முடியும். அத்த வேட்கை பற்றி நோக்க தத்தை மார்க்கே தமராயன் பற்ற கூட்ட திற்பராக்குன் ரச்சு தோற்பற்றிய ஓடும் சித்தமீட்டு பொய்த்த வாழ்க்கை சிக்கை நீக்கி திணிதாய சித்திரவாக்கு பெற்று வாழ்த்தி செச்சை சாத்து பெருவேனோ கொற்று நூற்ப பத்து நாட்ட கொற்ற வேத்து கரசாய குக்குடா சர்ப்ப கோத்திர பொற்ப வேற்கை குமரேசா.
பத்து நாட்டு பத்து கூட சர்வ
தத்துவ நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு மேற்று திடமேவும் தக்க சாத்திர தக்க மார்க்க சத்தியவாக்கிய பெருமாளே, சத்தியவாக்கிய பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரிரு
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.